கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் கிருபையாக இந்த காலை வேளையில் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இரு என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதியை அறிந்தவர்களே, அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நீதியை அறிந்தவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நீதியை அறிந்தவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நீதியை அறிந்தவர்களே, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தில் இருதயத்தை என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நம்முடைய வாழ்க்கையில நீதியை அறிந்து கொள்ளணும். கர்த்தருடைய வேதத்தை நம்முடைய இருதயத்தில் பதித்திருக்கணுமா? இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கிற சொல்லிக் கொள்கிறவர்கள் தேவையில்லாத மனிதர்கள் பேசுகிற காரியங்களை, மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளை தங்களுடைய இருதயத்தில் பதித்திருக்கிறார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை தங்கள் இருதயத்தில் பதித்துக் கொள்வதில்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நீதி அறிந்து கொள்ளுங்கள். நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தில் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். இன்றைக்கு நீதி அறிந்தவர்கள் கூட, வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்கள் கூட கர்த்தருக்கு செவி கொடுப்பதில்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, நீதியை அறிந்தவர்களே, வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிறவர்களே, எனக்கு செவி கொடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு செவி கொடுக்கணுமா? மனுஷருடைய நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். அநேக மனிதர்கள் நம்மை நிந்திப்பார்கள், நம்மை தூஷிப்பார்கள். அதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது, அதுக்கெல்லாம் நம்ம கலங்கக்கூடாது. நாம தேவனுடைய நீதியை அறிந்து, தேவனுடைய காரியங்களை அறிந்து உணர்ந்து, தேவனுடைய இருதயத்தை, தேவனுடைய வசனத்தை நம்முடைய இருதயத்தில் வைத்து தேவனுக்கு நாம் செவி கொடுத்து நாம் வாழும்போது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற விசேஷித்த ஆசீர்வாதம். ஒன்பதாவது வசனத்தில், எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தரின் புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாபை துண்டித்ததும் வலு சர்ப்பத்தை வதைத்ததும் நீதான் அல்லவோ. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை கர்த்தர் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற கிருபைகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். வலு சர்ப்பங்களை வதைக்கும்படியாக, ராகாபை துண்டிக்கும்படியாக வல்லமையுள்ள கருவிகளாக கர்த்தர் நம்மை மாற்றும்படி அழைத்திருக்கிறார். அதற்காக எழும்பி பிரகாசிக்கிற ஒரு விசேஷித்த அபிஷேகத்தினால் நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய நீதியை அறிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய வசனத்தை, வேதத்தை உங்கள் இருதயத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு செவி கொடுங்கள். கர்த்தருக்காக எழும்புங்கள். எழும்பி தேவனுடைய பலத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவனுக்காக எழும்பி செயல்பட வேண்டும் என்று விரும்புகிற தேவனுடைய பிள்ளையே, உன் சுய பலத்தில் நீ தேவனுக்காக ஒன்றும் செய்ய முடியாது. தேவனுடைய பலத்தை பெற்றுக்கொள். தேவனுடைய பலத்தை சார்ந்து கொள். தேவனுடைய பலத்தை முக்கியப்படுத்து. தேவன் ராகாபை துண்டிக்கும்படியாக, வலு சர்ப்பத்தை வதைக்கும்படியாக ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் நீதியை அறிந்து கொள்ள, உம்முடைய வேதத்தை இருதயத்தில் பதித்து வைத்து உமக்கு செவி கொடுக்க, உமக்காக எழும்பி உம்முடைய பலத்தை பெற்று உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக போராடுகிற எல்லா போராட்டத்தின் வல்லமைகளில் ஜெயம் எடுக்கிற விசேஷித்த கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தினாலும் கிருபையாக நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுத்து ஆசீர்வதித்து நடத்தும், பலப்படுத்தும், தடைகளெல்லாம் நீக்கி போடும், பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.